Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷினில் ஊக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஆரம்பத்தில் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஊக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே வந்து இந்த மாதிரி ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஊக்கு பீஸ் தான் வந்து இதில் வந்து வைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த நீளத்தை விட ஒரு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து கிளாத் வந்து தேவைப்படும். இதோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ இன்ச்சஸ் வந்து இருக்கும். அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு, நீளம் வந்து நமக்கு எப்பயும் தேவைப்படுற மாதிரி பீஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பீஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து சும்மா டெம்பரவரியாக நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுற கிளாத்து தான். இப்போ இந்த கிளாத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நம்ம எப்பயும் கால் இன்ச்சு தைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. நான் வந்து ஊக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கழுத்து பீஸுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா கழுத்து பீஸ் தைக்காமல் நம்ம வந்து ஊக்கு வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த இடம் வந்து சிரமமாக இருக்கும். அடுத்தது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதை மடித்து ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ இதை மடித்து நான் ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கு அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இத்தனை தையல் போடணுமா இதுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். இருந்தாலும் வந்து நம்ம கையில் ஊக்கு கட்டுறதை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நான் வந்து லாஸ்ட் ரெண்டு இதையும் வந்து மார்க் பண்ணிட்டேன். இதோட சென்ட்ரு வந்து நம்ம இப்படி வந்து மடித்து வச்சுட்டு இதோட சென்டரையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதோட சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் வந்து இன்னும் ரெண்டு ஊக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மொத்தமாக வந்து அஞ்சு ஊக்குக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அதே மாதிரி இன்னொரு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மடித்து வச்சுட்டு ஒரு நீங்கள் எப்படி வந்து குதிரோட தையல் வந்து போட்டுக்கோங்க. ஆக்சுவலி இந்த தையல் நான் வந்து போடுறது கிடையாது. ஆனால் இது போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால. இப்போ இதை மடித்து விட்டுட்டு நம்ம இதில் வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு கீழே இறக்குவோம். அந்த இறக்குறது வந்து சரியாக உங்களுக்கு வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால, எவ்வளோ தூரம் இறக்கணும் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த தையல் போட்டுக்கோங்கங்கிறேன். இப்போ நம்ம பாருங்கள், தையல் வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து போட்டிருக்கேன். சேம் கலராக இருக்கிறதுனால வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெடி பண்ண கிளாத்தை இது மாதிரி வச்சிடலாம். ஒரு நூல் மட்டும் நீங்கள் கீழே இறக்கி வைங்க, ரொம்ப நம்ம கீழே இறக்க தேவையில்லை. இப்போ இது மேலேயே நான் வந்து இந்த ஊசியோட தையல் வந்து போட்டுக்கிட்டே வந்து வரேன். கரெக்டாக மார்க் பண்ண பிளேஸ் வந்தோடனே அப்படியே கீழே நிறுத்திட்டு இதை வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு பாருங்கள், நான் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கால் இன்ச்சில் தையல் போட்டுருக்கிறது வந்து இந்த இடத்துல இருக்குது. கரெக்டாக அந்த தையல் வர அளவுக்கு மட்டும் இப்படி மூணு தையல் வந்து போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு மூணு தையல் போட்டு நல்லா கட்டு கட்டி விட்டுருங்க. இது எதுக்கு அப்படி கட்டு கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தையல் வந்து உடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே போலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு இங்கேயும் மார்க் பண்ண இடத்துல நம்ம இந்த சைடில் கொடுக்குற கேப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொக்கி போட தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலை வந்து உள்ளே போகுது பார்த்தீங்களா, அந்த உள்ளே போகிற அளவுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கேப்பே கொடுக்கணும். இந்த இடத்துல பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வந்து கேப் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. சரியாக அந்த கொக்கி வந்து உள்ளே போகிற அளவுக்கு மட்டும்தான் வந்து நான் வந்து கேப் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரியே வந்து இப்போ நம்ம வந்து மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவதும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து தேர்டு, இப்போ அதையும் வந்து இப்போ நம்ம தையல் போட்ட அளவுக்கு கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறமேலு அப்படியே ஒரே ஒரு ஊசி மட்டும்தான், ஒரு ஊசியோட தையல் அளவுக்கு மட்டும்தான் நம்ம இந்த சைடு வந்து இதை நகர்த்த போகிறோம். அடுத்தது இப்போ ஃபோர்த்து ஸ்டிச் வந்து போடுறேன் நான். இதை அப்படியே விட்டுட்டு அப்படியே நாலாவது தையல் கீழே இறக்கிட்டு அதுக்கடுத்து இப்போ நம்ம ஃபிஃப்த்து தையல் வந்து போட்டுக்கலாம். ரொம்பவும் நீங்கள் வந்து கீழே இறக்கி போடாதீங்க, இந்த எண்டுலேயே நீங்கள் போட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம அஞ்சு ஸ்டிச்சஸுமே வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. இது வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியிருக்கிறனால அது ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நம்ம சின்னதாக தான் வந்து தையல் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுறேன். கீழே மடி சேர்க்குற அளவுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த இதை கரெக்டாக இந்த மாதிரி வந்து ஈவன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த டைமில் வந்து கொக்கி வந்து இதுக்குள்ளார இன்செர்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த த்ரீ லைன் வர கொக்கி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டூ லைன் வர கொக்கியும் வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் நமக்கு வந்து த்ரீ லைன் வந்து வரும், அதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதோட பேக் சைடு திருப்பிக்கோங்க. பேக் சைடில் நம்ம வந்து அந்த தையல் போட்ட இடம் வந்து தெரியும் இல்லைங்களா, அதோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி உள்ளே விட்டு நீங்கள் இப்படி திருப்பினீங்க அப்படின்னா நமக்கு அழகாக வந்து திரும்பி வந்துடும். நமக்கு அந்த கொக்கியோட தலைப்பகுதி மட்டும்தான் வந்து வெளியில் தெரியும். நம்ம கொடுத்துருக்குற கேப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ இதே மாதிரியே நான் வந்து எல்லா இதுலேயுமே வந்து போட்டுறேன். ஒரு சில கொக்கிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற கொக்கியை மட்டும் நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து உள்ளார இன்செர்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் கொக்கி. இப்போ அஞ்சையுமே வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணியாச்சு. நம்ம இந்த கொக்கிக்கு கொடுக்குற கேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான அளவில் இருக்கணும். அப்போ தான் வந்து அது வெளியே கழண்டு வராமல் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கேப் அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து வெளியில் வந்து வந்துடும். அதனால வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அந்த கொக்கியோட தலைப்பகுதி மட்டும் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா கொக்கியுமே வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிஷினில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இந்த தையலுமே நான் எக்ஸ்ட்ரா போடுற தையல் தான், உங்களுக்காக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ இதை நம்ம வந்து மடித்து ஒரு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா இப்போ போட்டுடுறோம். நமக்கு பேக்கில் வந்து திருப்பி மடித்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு கீழே வர பிசுறு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இந்த கொக்கி வர பக்கத்தை கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த சைடில் வந்து தைக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு வந்துடலாம். நல்லா கட்டு கட்டி விட்டுட்டு மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலே வரும்போது இப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த இடத்துல ஏதாவது பிசுறெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நீடில் வச்சு இந்த மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டு கரெக்டாக இந்த மாதிரி தையல் போட்டுட்டு நமக்கு இந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை வச்சு நல்லா கட்டு கட்டிக்கலாம். ஆனால் வந்து தேவையில்லை, மேலேயும் கீழேயும் மட்டும் நல்லா கட்டு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னாவே வந்து போதும். இப்போ இந்த கொக்கி வந்து எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்தந்த இடத்துல நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி we mark பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கொக்கி வந்து மிஷினில் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. நான் இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்டிச் பண்ணியே எனக்கு வந்து எட்டு நிமிஷம் தான் வந்து ஆச்சு. இதுவே நம்ம ப்ளவுஸ் கொக்கி கட்டுறோம் அப்படின்னா நமக்கு பத்து நிமிஷம் பக்கமாக வந்து ஆகிடும். அதுவுமே பாருங்கள் எவ்வளோ நல்ல நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.